விருதுநகரில் நடைபெற்ற வக்பு உரிமை மீட்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் எஸ்டிபிஐ கட்சி மாநில பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் வக்பு உரிமை மீட்பு கருத்தரங்கில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வக்பு உரிமை மீட்பு கருத்தரங்கில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் இவ்வாறு தெரிவித்தார்.
கிளைகளில் இன்றைக்கு கைகள் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இறைவனுடைய சட்டங்களை இன்றைக்கு இந்த பாசிச பாஜக, அதிலே ஒன்றுதான் முத்தலாக் தடை சட்டம். இந்த முத்தலாக் தடை சட்டம் என்ற அந்த ஒரு சட்டத்தை இஸ்லாமிய பாரதிய ஜனதா கொண்டு வந்ததை நாம் எல்லோரும் அறிவோம். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் ஏதோ இந்த முத்தலாக் சட்டத்தின் மூலமாக, இந்த முத்தலாக் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த வார்த்தையின் மூலமாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்கள் எல்லாம் இஸ்லாமிய சமூகத்தை
இன்றைய தினம் அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு விரோதமாக வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை திரும்ப பெறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு தல சட்டத்தை நடைமுறைப்படுத்து என்ற மூன்று என்ற இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து வக்ஃபு உரிமை மீட்பு கருத்தரங்கத்தை விருதுநகரில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மத்திய பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் இந்த வக்ஃபுக்கு சொந்தமான நிலங்களை திருடுவதற்காக கொண்டு வரப்படக்கூடிய சட்டமாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சட்ட திருத்தத்திலே முக்கியமாக பல்வேறு விஷயங்கள், இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை பராமரிப்பதிலிருந்து அதை திருடுவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த சொத்து என்பது இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து. ஒன்ஸ் வக்ஃபு ஆல்வேஸ் வக்ஃபு என்பது என்று சொல்வார்கள். ஒரு தடவை அது வக்ஃபாக கொடுக்கப்பட்டால் அது எப்பொழுதுமே நிரந்தரமாக அது வக்ஃபு தான். ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின்படி பனிரெண்டு வருடம் இந்த இடத்தை ஒருத்தர் அனுபவ பாத்தியதை இருந்தது என்றால் அந்த வக்ஃபு சொத்தை அவர் உரிமை கொண்டாடலாம் என்ற ஒரு வக்ஃபு திருத்த சட்டத்தை இவர்கள் இதில் கொண்டு வருகின்றார்கள். மாவட்ட கலெக்டருக்கு இதற்கு ஒரு முழு அதிகாரத்தை இவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். வக்ஃபு வாரியம் முடிவெடுக்க வேண்டிய அந்த இடத்தை அப்படி மாவட்ட கலெக்டருக்கு கொடுத்து பிரச்சனைக்குரிய இடம் என்று வந்தால் அந்த பிரச்சனை முடியும் வரை அது அரசு இடமாக கணக்கிலே கொண்டு வக்ஃபுடைய சொத்துக்களை திருடுவதற்காக இந்த இது போன்ற பல்வேறு சட்ட திருத்தங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்கின்றது. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒன்பது முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் இந்த சட்ட திருத்தத்தை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றதோ, முஸ்லீம்களுடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த வக்ஃபினுடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்பதற்காக என்று சொல்லி முஸ்லீம் சமூகத்தின் மீது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்த சட்ட திருத்தத்தை இது கொண்டு வருகின்றது. ஆனால் இந்த முஸ்லீம் சமூகம் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா அரசு வந்ததிலிருந்தே சிறுபான்மை விரோத நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்வதனுடைய வெளிப்பாடுதான் இந்த சட்ட திருத்தம் என்பதை எஸ்டிபிஐ கட்சி குற்றம் சாட்டுகின்றது. ஆகவே பாராளுமன்றத்திலே மீண்டும் பாராளுமன்றம் கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது இந்த சட்டம் கொண்டு வரும் பொழுது அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த குரலிலே அதை எதிர்த்து தோற்கடிக்க வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி கோரிக்கை வைக்கின்றது. நிறைய திருத்தங்கள் எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதே போன்று இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பல்வேறு ஸ்காலர்ஸ், அறிவு அறிவு சார்ந்த தலைவர்களும் பல்வேறு விஷயங்களை இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் வந்து கொடுத்திருக்கின்றார்கள். தமிழகத்திலே ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி வரும்பொழுது கூட தமிழகத்தை சார்ந்த எஸ்டிபிஐ கட்சி உட்பட பல்வேறு கட்சிகளும் பல்வேறு அறிக்கைகளை இந்த சட்ட திருத்தத்தில் இதெல்லாம் சேர்க்கலாம், இது வேண்டாம் என்று பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கின்றோம். ஆனால் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்பது இஸ்லாமிய இயக்கங்களுடைய அந்த கோரிக்கைகள் மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகளுடைய மொத்த கோரிக்கைகளையும் நிராகரித்து அவர்கள் முதல் முதலிலே எதை தீர்மானித்தார்களோ அதையே தான் இன்றைக்கு மீண்டும் வைத்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. அது அறிக்கையில் கிட்டத்தட்ட நானூறு பக்க அறிக்கை அது இருக்குது. நானூறு பக்க அறிக்கையை ஒரே நாள் வாசிக்க முடியாது. அதுலேயும் குறிப்பாக வந்து எதிர்க்கட்சிகளும் அதே போன்று இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களும் எதெல்லாம் கோரிக்கையாக முன்வைத்தார்களோ அது எதையுமே வெளி உலகத்துக்கு தெரியாதவாறு இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அந்த அறிக்கையை இருட்டடிப்பு செய்திருக்கின்றது. எஸ்டிபிஐ கட்சி இந்த மசோதா கொண்டு வரும் பொழுது இதனுடைய தொடக்கத்திலிருந்தே போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. இப்பொழுது நாடு முழுவதும் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கங்கள் வாயிலாக இதனுடைய விழிப்புணர்வை இந்திய தேசத்து மக்களிடம் கொண்டு செல்கின்றது. வருகின்ற மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். மார்ச் பத்திலே இதனையும் மீறி இது இந்த சட்டத்தை கொண்டு வருமேயானால் பாராளுமன்ற முற்றுகை நடத்துவோம் என்று எங்களுடைய மாநில தலைவர் அறிவிப்பு செய்திருக்கின்றார். அப்படி ஒரு போராட்டம் இனி நடக்கும்.